அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டில் அடிக்கடி சண்டையா? இதனை தடுக்க வெள்ளிக்கிழமைகளில் இந்த பரிகாரம் செய்தாலே போதும். பொதுவாக எல்லா வீட்டிலும் அடிக்கடி சண்டை வருவது வழக்கம். வீட்டில் இருவர் சண்டை போட்டால் மீதி இருக்கும் நபர்களுக்கு அந்த வீட்டில் இருக்கவே பிடிக்காமல் போய்விடும். இப்படி வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருப்பவர்கள் வெள்ளிக்கிழமையில் கீழ்குறிப்பிட்டுள்ள பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் நல்ல ஒரு மாற்றத்தை உணரலாம். தற்போது அந்த பரிகாரம் என்னவென்று இங்கு பார்ப்போம். தர்பை வீட்டில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜிகளை கிரகிக்கும் தன்மை பெற்றுள்ளது. வீட்டில் வெள்ளிக்கிழமை அன்று வீட்டின் நடுப்பகுதியில் தூபகால் அல்லது மண் சட்டி வைத்து கொண்டு அதில் நாலைந்து தர்பை புல்லை போட்டுக்கொள்ளுங்கள். தர்பை புல் எரிவதற்கு கற்பூரத்தை சேர்த்து கொள்ளுங்கள். திருஷ்டி நீங்க கல் உப்பும் கடுகும் முதன்மையானதாக கருதப்படுகிறது. இந்த இரண்டு பொருட்களையும் சேர்த்து எரியும் நெருப்பில் மிக சிறிய அளவில் போட்டுக்கொள்ளுங்கள். தர்பை உடன் இவைகள் எரியும் பொழுது நம் கண்களுக்கு தெரியாமல் நம்மை சுற்றி இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜிகள் கிரகிக்கப்பட்டு அழிக்கப்பட்டுவிடும். அதன்பின் வீட்டில் நிச்சயம் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்து இருக்கும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் கண்டிப்பாக வரவே வராது. குழந்தைகளும் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.